ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர ஐம்பத்தி மூணாவது பாடல். இந்த பாடல் பொய்யுணர்வு நீங்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனி இருப்பாருக்கு இது போலும் தவமில்லையே. இதோடைய பொருள், அபிராமி அன்னையே, மென்மையான இடையில் செம்மையான பட்டணிந்தவளே, அழகிய பெரிய முலைகளில் முத்தாரம் அணிந்தவளே, வண்டுகள் மொய்க்கும் பிச்சி பூவை கண்ணங்கரிய குழலில் சூடியவளே ஆகிய மூன்று திருக்கண்களை உடையவளே, உன்னுடைய இந்த அழகையெல்லாம் கருத்திலே கொண்டு தியானித்திருக்கும் அடியார்களுக்கு இதைவிட சிறந்த தவம் ஏதும் இல்லை அப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை வர்ணிச்சு பாடியிருக்காங்க. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.